வணக்கம், welcome to San's Tidbits. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொஞ்சம் ஹோப் கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்குது. கொரோனா வைரஸ்க்கு வேக்சின் கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் வேக்சின் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பேர் வேக்சின் எடுத்திருப்பீங்க, கொஞ்சம் பேர் ஒரு ஷாட் மட்டும் எடுத்திருப்பீங்க. இந்த வேக்சின் எடுக்கும்போது நமக்கு ஒரு கார்டு ஒன்று கொடுக்குறாங்க. வேக்சின் எடுத்ததுக்கான ப்ரூஃப் கார்டு இல்லைன்னா இம்யூனைசேஷன் கார்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கார்டு எதுக்கெல்லாம் பயன்பட போகுது, எங்கெல்லாம் பயன்பட போகுது, அந்த கார்டை நம்ம எப்படி பத்திரப்படுத்தி வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் உங்க கூட பேச போறேன். முதல்ல இந்த வேக்சினேஷன் கார்டு ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை இம்யூனைசேஷன் கார்டுன்னு சொல்லுவாங்க. அதுல எந்த மாதிரி தகவல்கள் இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்க பெயர், உங்கள் பிறந்த தேதி, எந்த நாளில் உங்களுக்கு வேக்சினேஷன் கொடுக்கப்பட்டது, எந்த வேக்சின் கொடுக்கப்பட்டது, எந்த டோசேஜ், முதல் டோஸா ரெண்டாவது டோஸா, அதுக்கப்புறம் எந்த இடத்தில் எந்த சென்டர்ல போய் நீங்க வேக்சின் எடுத்தீங்க, இந்த தகவல் தான் இருக்கும் அதில். அது மட்டும் இல்லாம பின்பக்கம் என் அடுத்த டோசேஜ் தேவைன்னா அது என்னைக்கு வந்து எடுக்கணுன்ற தகவல்களும் இருக்கும். இந்த கார்டு வழங்கப்பட்ட உடனே அதுல உள்ள தகவல்கள்லாம் சரியா இருக்கான்னு பார்ப்பது ரொம்பவும் அவசியம். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மிக மிக சரியா இருக்கணும். ஏன்னா பின்னாடி நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது பாஸ்போர்ட்டோ இல்ல வேற ரேஷன் கார்டோ இதோட பார்க்கும்போது உங்க பேரும் பிறந்த தேதியும் அதோட ஒத்து போகணும். அதனால அந்த தகவல்களை சரிபார்ப்பது மிகவும் அவசியம். இது தவிர அதுல உள்ள தேதி, எந்த தேதியில நீங்க வேக்சின் போட்டீங்க, என்ன பிராண்ட் வேக்சின் போட்டீங்கன்னு சரியா இருக்கான்னு பாத்துக்குங்க. இது ஏன் அவசியம்னா, இன்கேஸ் நீங்க இரண்டாவது டோஸ் வேக்சின் எடுக்க போறீங்க, அதுவும் வேற ஒரு மையத்துல போய் நீங்க வேக்சின் எடுக்க போறீங்கன்னா அங்க உள்ளவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி வேக்சின் முன்னாடி எடுத்தீங்க அதுக்கேத்த மாதிரி செகண்ட் டோஸ் கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதையும் சரிபார்ப்பது மிகவும் அவசியம். ஓகே, இப்ப கார்டு உங்க கைக்கு வந்தாச்சு. இப்ப இந்த கார்டோட பயன்பாட்டுகள் என்ன, இது எங்கெல்லாம் நமக்கு பயன்பட போகுதுன்றத பார்ப்போம். இந்த கொரோனா எல்லாம் கட்டுப்பாடுக்கு வந்து நம்ம சகஜ நிலைமைக்கு திரும்புற வரைக்கும் இந்த கார்டு வந்து நமக்கு ஒரு டிக்கெட் மாதிரி இருக்க போகுது. நீங்க ஊர் விட்டு ஊர் போகணும், எஸ்பெஷலி இன்டர்நேஷ்னல்லாம் போகணும், ஃப்ளைட் ஏறணும்னும் போது இந்த கார்டு வந்து ஒரு பாஸ்போர்ட் மாதிரியே இருக்க போகுது. நீங்க வேக்சினேஷன் போட்டவங்க மட்டும்தான் ஃப்ளைட்ல ஏறலான்னு சொல்லுவாங்க. அதனால அந்த அந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த கார்டு வந்து நமக்கு ஒரு டிக்கெட் மாதிரி இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த கொரோனா கண்ட்ரோலுக்கு வர வரைக்குமே நம்ம கூட்டமா ஒரு சகஜமான நிலைமைக்கு போகணும்னு போது இம்யூனைசேஷன் கார்டு தான் நமக்கு வந்து அந்த இடத்துல ரொம்பவே பயன்பாடா இருக்க போகுது. இந்த கார்டு இருக்கவங்க தான் இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இந்த கார்டு வந்து நிறைய இடங்கள்ல ஒரு டிக்கெட் மாதிரி இருக்க போகுது. எஸ்பெஷலி டிராவல் பண்றதுக்கு தான் ரொம்பவே, நாடு விட்டு நாடு போகணும்னா சில நாடுகள் வந்து இந்த இம்யூனைசேஷன் கார்டு இருந்தாதான் நாங்க நாட்டுக்குள்ளே விடுவோம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கார்டு வந்து ரொம்பவே முக்கியமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இந்த கொரோனா ரொம்பவும் கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு பூஸ்டர் டோசேஜ் தேவைப்படும்ன்ற தகவல் வெளியாகி உள்ளது. எந்த அளவுக்கு அது தேவைப்படும்ன்ற தகவல் தெரியல, ஆனா தேவைப்படலாம் என்ற தகவல் தான் இது வரைக்கும் வெளியாகி உள்ளது. அந்த பட்சத்துல நமக்கு பூஸ்டர் டோசேஜ் போடுறதுக்கு நம்ம இந்த கார்டு மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி வேக்சின் எடுத்தோம், எப்ப எடுத்தோம், எந்த டைம்ல நமக்கு பூஸ்டர் டோசேஜ் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த கார்டில் உள்ள தகவல்கள் மிக மிக அவசியமாகிறது. இப்போ இந்த கார்டை எப்படி பத்திரப்படுத்தி வைக்கலாம், எந்த மாதிரி வடிவிலெல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கலான்றத பார்க்கலாம். இதை நம்ம மொபைல் போன்லயோ கேமராலயோ போட்டோ எடுத்து டிஜிட்டல் காப்பியா வச்சுக்கலாம். இது ரொம்பவே சுலபமான வழி. நம்ம எங்கேயாவது போகணும், நமக்கு எங்கேயாவது இப்ப அதை காமிக்கணும்னா டிஜிட்டல் காப்பியை காமிக்கலாம். அதுல இந்த விஷயம் எப்பவுமே நமக்கு இருக்கும், அழிஞ்சு போகாது. இன்னொரு வழி, ஜெராக்ஸ் கடையிலயோ இல்லை போட்டோ காப்பி எடுத்து ஒரு பேப்பரா எடுத்து ஒரு டூப்ளிகேட் காப்பியை நம்ம வேலட்லயோ பர்ஸ்லயோ வச்சுக்கலாம். அது ஒரு வழி. இன்னொரு வழி, ஒரிஜினல் காப்பியை லேமினேட் பண்ணி பத்திரமா வச்சுக்கலாம். அதுவும் ஒரு சிறந்த வழிதான். லேமினேட் பண்றது ஒரு சிறந்த வழி. ஏன்னா தண்ணி பட்டோ இல்லை வேற ஏதாவது இப்போ சாப்பாடோ இல்லை ஏதாவது தெரியாம நமக்கு தெரியாம பட்டு அதுல உள்ள தகவல்கள் அழிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி இல்லாம நம்ம லேமினேட் பண்ணியோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அதை ரொம்பவும் பத்திரமா வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, இதை எங்க போனாலும் நான் எடுத்துட்டு போகணுமா அப்படின்ற கேள்வி. பதில் வந்து இல்லை. நீங்க வந்து க போட்டோ காப்பியோ இல்லை டூப்ளிகேட் காப்பியோ வச்சிருந்தாலே போதும். ஒரிஜினலை நீங்க பத்திரமா மற்ற டாக்குமெண்ட்டோட வச்சுக்கலாம். முக்கியமான இடத்துக்கு இல்லை ஒரு ஃப்ளைட்ல போறீங்க பாஸ்போர்ட்டோடவோ இல்லை வேற எங்கேயோ ஓட்டிங் போகும்போதோ அந்த மாதிரி முக்கியமான இடம் இல்லை அந்த இடத்துல நீங்க ஒரிஜினல் கொண்டு வரணும்னு சொல்லி இருந்தாங்கன்னா அப்போ நீங்க ஒரிஜினலை கொண்டு போனா போதும். மற்ற இடத்துக்கோ நீங்க டெய்லி வேலைக்கு போகும்போதோ அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்க வந்து போட்டோ காப்பியோ டிஜிட்டல் காப்பியோ வச்சுக்கிறது நல்லது. ஓகே, இப்ப அடுத்த முக்கியமான கேள்வி, நான் இந்த கார்டை தொலைச்சிட்டேன் என்ன பண்றது? கவலை இல்லை, உங்ககிட்ட டிஜிட்டல் காப்பி இருக்கு. அதை வச்சு நீங்க எந்த சென்டர்ல இல்ல எந்த ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க வந்து இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களோ அங்கேயே போய் இதை கொடுத்து எனக்கு புது கார்டு கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. டிஜிட்டல் காப்பியும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களோட மற்ற ஐடியெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு புது கார்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. யூஎஸ்ல இருக்கவங்களுக்கு கார்டு காணாம போச்சுன்னா சிடிசியோட வெப்சைட்ல போனீங்கன்னா அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் அங்க கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்ணணும், எப்படி புது கார்டு அப்டைன் பண்ணலான்ற இன்ஃபர்மேஷன்லாம் அதுல இருக்கு. அதுல போய் நீங்க வாங்கிக்கலாம். யூஎஸ்ல இருக்கவங்க மொதல் ஷாட் எடுத்த உடனே சிடிசியோட வெப்சைட்ல போயிட்டு வி சேஃப்னு சர்ச் பண்ணி அதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணா போதும். உங்களுக்கு ரெண்டாவது ஷாட் வேணும்னா அதுவே ரிமைண்டரும் கொடுக்கும். அது இல்லாம இன்கேஸ் நீங்க கார்டு தொலைஞ்சு போச்சுன்னா அதுல போய் நீங்க க புது கார்டு வாங்கிக்கலாம்.
விசேஃப் மாதிரி இன்னொரு ஆப்பும் இருக்குது சிடிசி வெப்சைட்லேயே. அது பேர் வந்து வேக்ஸ் டெக்ஸ்ட், விஏஎக்ஸ் டிஇஎக்ஸ்டி அப்படிங்கிறது. ஸோ விசேஃப், we wax text இது ரெண்டுமே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டூல். உங்களுக்கு பூஸ்டர் வேணும்னாலும் சரி எதுனா, ஆனால் இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்போ தான் அது வேலை பண்ணும். இது மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோவின், அப்புறம் ஆரோக்கியா சேட்டு இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் இருக்குது. ஸோ எனக்கு அந்த ஆப்பெல்லாம் எந்த அளவுக்கு வேலிடிட்டின்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அந்தந்த கண்ட்ரியில் எந்தெந்த ஆப்பு வேலிட், எதில் ரெஜிஸ்டர் பண்ணலான்னு சொல்லும். அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த மாதிரி ஆப்லேயே உங்களுக்கு உங்கள் அடுத்த வேக்சின்கான ரிமைண்டர், இல்லை எப்போ பூஸ்டர் தேவையா, இல்லைன்னா கார்டு தொலைஞ்சா புது இம்யூனைசேஷன் கார்டு எல்லாமே அதில் கிடைக்கும். ஸோ அவங்க அவங்க அந்தந்த கண்ட்ரியில் எது ரெக்கமெண்ட் பண்ணி எது சேஃபான ஆப்போ அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவு செய்து இந்த கார்டு வந்தோடனே ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடாதீங்க. ஏன்னா இதில் உங்களோட முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் அதில் இருக்குது. அதனால் அதை சோஷியல் மீடியாவில் போடுறதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. ஓகே, இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சான்டிட் பிட்ஸை விசிட் பண்ணதுக்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா please like, subscribe and share. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.